ஏங்க ஃபோன் பார்த்துனே இருக்காதீங்க, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்புங்க, டைம் ஆகுதுங்க.
இதோ கிளம்புறேன்.
A few moments later.
ஏங்க இப்பதான் குளிக்க போறீங்களா?
இதோ கவி, சோப்பு இப்போ தாங்க எடுத்தேன், இப்போ குளிச்சு வந்துடுறேன்.
குளிக்க போறீங்களா?
ஆ ஆ.
ஏங்க அங்க ஃபங்க்ஷனே முடிஞ்சிரும் போல.
அட இரு கவி, நீ போய் என்ன கவி பண்ண போற? இரு கவி, வரேன்.
ஏங்க என்னங்க ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
இதுக்குண்ணா கவி?
ஏங்க வேணும்னே பண்றீங்களா?
கவி, நீ உள்ள போக போற, நான் வெளில இருக்க போறேன். அதுக்குண்ணா நான் கார்ல இருக்கிறேன்.
என்னங்க நான் மட்டும் உள்ள போயிட்டு நீங்க வெளியே வந்து விட்டு போறதுக்குன்னா டிரைவரா நீங்க விட்டுட்டு போறதுக்கு ஏங்க இப்படி பண்றீங்க? சேர்ந்து போனா தானேங்க எனக்கும் சந்தோஷமா இருக்கும், கௌரவமா இருக்கும். பொண்ணுங்களுக்கு வேற என்னங்க வேணும்? ஹஸ்பண்ட் கூட குழந்தைங்க கூடன்னு குடும்பமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டோமா? மத்தவங்க பார்த்து குடும்பம் அழகா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களான்னு தானேங்க ஏங்குறோம். நீங்க கூப்பிட்டா மட்டும் என்ன ஏதுன்னு பார்க்காம, நாள் கிழமை பார்க்காம, டைம் பார்க்காம, எந்த நேரமா இருந்தாலும் நீங்க கூப்பிட்ட உடனே சந்தோஷமா கிளம்பி வரோம்ல, அது எதுக்காக? உங்க கூட போக போறோம், சேர்ந்து போக போறோன்ற ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்துல தாங்க கிளம்பி வரோம். ஆனா அது உங்களுக்கு யாருக்குமே இருக்காது இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு போகணும், இல்ல என் ஃபேமிலிக்கு போகணும், என் சைட்ல யாராவது தெரிஞ்சவங்களுக்கு போகணும்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது விருப்பமே இல்லாம ரெடியாகி வருவீங்கல்ல. அதுலயே தெரியுதுங்க, நீங்க ரெடி ஆகுறதுலயே தெரியுது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றது. என்ன பண்றது, எல்லா பெண்களோட நிலைமையும் இப்படிதான் இருக்கு போல. நான் கிளம்புறேன், நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
சரி கவி, இரு கவி, 5 நிமிஷம் நான் கிளம்பி வந்துடுறேன். கவி, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ம்
சாரி கவி. சரி, குழந்தை கூட்டு போலாமா?
ம்.